வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
AIYF Thangavayal taluka மாநாடு அக்டோபர் 20 அன்று நடைபெறும். மாவீரன் பகத்சிங் பிறந்த நாளில் ஆர் ஜோதிபாசு அறிவிப்பு. இந்திய நாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேயர் அடக்குமுறை முறியடித்த காரணத்தால் தனது 23 வயதில் தூக்கிலிடப்பட்ட மாவீரன் பகத்சிங் அவர்களின் 117ஆம் ஆண்டு பிறந்த தினம் தங்கவயல் தாலுகா அகில இந்திய வாலிபர் பெருமன்றம் சார்பில் கொண்டாடப்பட்டது. 28/9/2024 அன்று ஊர்கம் NT வட்டத்தில் அமைந்துள்ள அவரது நினைவு வரைபடம் அருகே இதற்கான விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. AITUC Sreekumar வரவேற்பில் துவங்கிய இந்த விழா முன்னோட்டமாக CPI மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான தோழர் ஆர் ஜோதிபாசு அவர்களின் AIYF கொடியினை ஏற்றி மாவீரன் பகத்சிங் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை இளைஞர்கள் மத்தியில் விளக்க உரை ஆற்றினார்.
ಕೆಂಪು ವಂದನೆ, ಕೆಂಪು ವಂದನೆ.
ಭಗತ್ ಸಿಂಗ್ ಅವರಿಗೆ ಕೆಂಪು ವಂದನೆ.
ಭಗತ್ ಸಿಂಗ್ ಅವರಿಗೆ ಕೆಂಪು ವಂದನೆ.
ಇನ್ಕುಲಾಬ್ AIYF Bhagat Singh
ಜಿಂದಾಬಾದ್. ಜಿಂದಾಬಾದ್. ಜಿಂದಾಬಾದ್.
எல்லோருக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். யார் இந்த பகத்சிங்? இங்கே எல்லா இளைஞர்களும் இங்கே இருக்கிறீர்கள். ஆனால் எத்தனை பேருக்கு இன்றைக்கு பகத்சிங் அவர்களை பற்றி தெரியும்? ஏன் இன்றைக்கு இவர்களுக்கு இங்கே மாலை அணிவித்திருக்கிறார்கள்? ஏன் இங்கே கொடியேற்றினார்கள்? ஏன் இங்கே வீர வணக்கம் செலுத்துகின்றார்கள் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். அவர் இன்றைக்கு 117ஆம் ஆண்டு பகத்சிங் அவர்களுடைய பிறந்த நாளை இங்கே அனுசரித்து வருகின்றோம். நாம் நம் நாட்டில் இன்னைக்கு சுதந்திர தினத்தை நாம பெறாத்துக்கு முன்னாடியே பகத்சிங் அவர்கள் அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் ஆட்சியை இந்த நாட்டிலே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களையும் இளைஞர்களையும் ஒன்று திரட்டி தொழிலாளர் விரோத சட்டத்தையும் அடக்குமுறையையும் ஒடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் equal work for equal wages என்ற அந்த கோஷத்தை வச்சு அன்னைக்கு இருக்கிற பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இன்னைக்கு கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அந்த பாராளுமன்றத்தையே இந்தியாவுக்கு எதிர்ப்பாக கொண்டு வரப்பட்ட சட்டங்களை எல்லாம் நாடாளுமன்றத்திலே புகுந்து அதை கிழித்து எறிந்து, இது இந்திய நாடு, இந்திய நாடை நீ அடக்க முடியாது என்பதற்காக மாவீரன் பகத்சிங் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். இந்த நாட்டிற்காக போராடினார். ஆனால் அன்றைக்கு பகத்சிங் அவர்களை பிரிட்டிஷ் அரசு கைது செய்து அவரை சிறையில் அடைத்தார்கள். இந்த நாட்டிற்காக போராடியதற்காக, இளைஞர்களுக்காக போராடியதற்காக, இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக போராடியதற்காக பகத்சிங் அவர்கள் மீது தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. பகத்சிங் அவர்களை தூக்கிலிட்டார்கள். அவருக்கு அன்றைக்கு வயது 21 வயதிலே பகத்சிங் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார். எந்த விசாரணையும் இல்லை. இன்றைக்கு ஒரு வழக்கு போடப்பட்டால், ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு சொன்னா உனக்கு எல்லா விதமான உரிமைகள் இருக்கிறது, உனக்கு பேசுகின்ற உரிமை இருக்கிறது, வக்கீலை வைக்கின்ற உரிமை இருக்கிறது, உனக்கு எல்லாவித சட்ட பாதுகாப்பும் இருக்கிறது. உன்னை இழுத்துன்னு போய் நீதிபதி கிட்ட நிக்க வச்சு உன்னை ஏதோ அப்ப கூட கேக்குறாங்க, உன்னை போலீஸ்கார் யாருன்னா அடிச்சாங்களான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அளவுக்கு உனக்கு எல்லா உரிமைகளையும் சட்ட உரிமைகளும் இன்னைக்கு இருக்குது. அப்புறம் விசாரணை நடக்குது, அதுல சாட்சி விசாரணை நடக்குது. அப்புறம் நீ தப்பு பண்ணிக்கிறியான்றது புருவான பிறகுதான் அப்ப கூட இன்னைக்கு இந்த நாட்டுல உலகத்துல எங்கேயுமே தூக்கு தண்டனை கிடையாது. ஒரு வாழ்நாள் சிறை, லைஃப் சென்டென்ஸ் தான் இன்னைக்கு இருக்குது. அப்ப கூட இன்னைக்கு வாத விவாதங்களை கேட்டு நீ தவறு செய்யலன்னு சொன்னா உனக்கு விடுதலை கிடைக்குது. ஆனா பகத்சிங் வேற எந்த தப்பும் பண்ணல. இந்த நாட்டை வெள்ளைக்காரன் அடிமை பண்ண முடியாது, இது என் நாடுறா, எனக்கு நீ சட்டத்தை கொண்டு வராத, நீ எனக்கு நீ யாரா எனக்கு சட்டத்தை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுக்காக பேசுனதுக்காக நீ கொண்டு வர சட்டம் எங்களுக்கு தேவையில்லடான்னு சொல்லி அவர் ஒன்னே இல்லை, கொஞ்சம் ரஃபா போய் பார்லிமெண்ட் உள்ளே பூந்து அவன் கொண்டு வருகிற சட்டத்தை புடுங்கி கிழிச்சு போட்டு இந்த கண்ணி வெடியை பாராளுமன்றத்துக்குள்ள போட்டு புகையை ஏற்படுத்தி அவர் அங்க இருக்கிற அந்த இதுவை கலைச்சார். இதுதான் அவர் செய்த வேலை. ஆனா இதை மிகப்பெரிய உலகப்பாக பற்ற குற்றம் சொல்லி பகத்சிங் அவர்களை தூக்கிலிட்டார்கள். தூக்கிலிடுகின்ற போது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், நான் புதைக்கப்படுவதில்லை, நான் விதைக்கப்படுகின்றேன். இன்றைக்கு பகத்சிங்கை நீங்கள் தூக்கிலிடலாம், ஆனால் இந்த நாட்டிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பகத்சிங்கை போல இந்த நாட்டுக்காக உருவாவார்கள் என்று சொன்னார் பகத்சிங். அன்னைக்கு பகத்சிங் அவர்களை தூக்கிலிடும் போது என்னை வந்து நீ வந்து கண்ணை கட்டிட்டு எடுத்துன்னு போய் தூக்கிலெல்லாம் போடாத, லாஸ்ட்ல என் மண்ணை பார்த்துக்கின்னு என் நாட்டை பார்த்துக்கின்னு நான் சாகணும் அப்படின்னு சொன்னார். கண்ணை திறந்துக்கின்னு கண்ணை கட்டாதன்னு சொல்லி தூக்கிலிடுன்னு சொல்லி என் நாட்டு மண்ணை பார்த்து இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற வார்த்தையை இந்த உலகத்திற்கு, இந்த இந்திய நாட்டிலே முதல் முதலாக உச்சரித்த ஒரே ஒருவன் யார்? இன்னைக்கு எல்லாம் சொல்றான் இன்குலாப் ஜிந்தாபாத். அந்த இன்குலாப் ஜிந்தாபாத் நான் என்னன்னு சொன்னா புரட்சி ஓங்குக அப்படின்றது தான் தமிழ் அர்த்தம். அந்த வார்த்தையை சொன்னது பகத்சிங். அதை பார்த்து கொண்டு, இந்த மண்ணை பார்த்து கொண்டு தூக்கிலிட்டார்கள். அன்றைக்கு அவருக்கு வயது 21. 23 வயதிலே பகத்சிங் தூக்கிலிடப்பட்டார். எந்த பகத்சிங் கண்ட கனவு என்று சொல்லுகின்றோமோ, இன்னைக்கு நாட்டுல எல்லாருக்கும் எஜுகேஷன் கிடைக்குதா? ஃப்ரீ எஜுகேஷன் கிடைக்குதா? எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா? இன்னைக்கு எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கிடைக்குதா? இன்னைக்கு equal pay for equal work. இன்னைக்கு போய் பெமல்ல ஒரு மெஷினை தயார் பண்ற ஒரு எம்ப்ளாயி, யூனிஃபார்ம் போட்டுங்கிற எம்ப்ளாயி, அவருக்கு சம்பளம் 1.5 லட்சம் ரூபாய். ஆனா அதே பெமல்ல இன்னைக்கு ஐடி அப்ரண்டிஸ முடிச்சுட்டு கான்ட்ராக்ட் ஆபரேட்டர்ஸ் சொல்லி இன்னைக்கு அதே வேலையை செய்யற அந்த எம்ப்ளாயிக்கு 15,000 ரூபாய். இந்த 15,000 ரூபாய் அவன் செய்யறதுக்கும் அதே, எனக்கும் இதேவான்னு சொல்லிட்டு இன்னைக்கு எத்தனாவது வருஷமா நம்ம கேட்டுனுக்குறோம். சுதந்திரம் வாங்கி இன்னைக்கு 179 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா பகத்சிங் அன்னைக்கு சொன்ன இது இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல. இப்படிப்பட்ட போராட்டங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இளைஞர்கள், இன்னைக்கு இளைஞர்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இன்னைக்கு சினிமால மட்டும் நாம பாக்குறோம். சினிமால விஜய் நடத்துற போராட்டம், ரஜினிகாந்த் சொல்ற டைலாக் மட்டும்தான் புரட்சின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். ஆனா பிராக்டிக்கலா இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்றத நீங்க பார்க்கணும். இன்னைக்கு எல்லா இளைஞர்கள் வந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேலை இருக்குதா? இன்னைக்கு காலேஜ் பசங்க வந்துக்கிறீங்க, உங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் இன்னைக்கு இருக்குதா? பட்சி முச்சா இன்னைக்கு உங்களுக்கு வேலை இருக்குதா? எதுவுமே உத்தரவாதம் இல்லை. இன்னைக்கு நம்ம இங்க நின்று எதுனா ஆனா உடனே நம்ம ஊர்ல போயிட்டு ஹார்ட் அட்டாக் ஆயிட்டு உடனே தூக்கின்னு போயிட்டு உடனே ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்குதா? ஒரு ஹாஸ்பிட்டல் பாதுகாப்பு இல்லை. சரியான குடி தண்ணீர் இன்னைக்கு இருக்குதா? லைன்ல குப்பை தொட்டி இல்லாத சுகாதாரம் இன்னைக்கு இருக்குதா? எதுவுமே இல்ல. ஒரு சுடுகாட்டுல வாழ்ந்துங்கிற மாதிரி நிலைமை இருக்கணும். ஆனா இளைஞர்கள் ஒரு காலத்துல நானே இளைஞனா இருக்கும்போது, நானே காலேஜ் படிக்கும் போது உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒண்ணு திரட்டி கல்லூரிக்கு பூட்டு போட்டு, ஹாஸ்பிட்டலுக்கு பூட்டு போட்டு போராட்டத்தை நடத்தி அன்னைக்கு இளைஞர்கள் நூத்துக்கணக்கான இளைஞர்களை ரோட்ல உட்கார வச்சு பஸ் மறியல் பண்ணி பிரச்சனைகளுக்காக இறங்கி போராடணும். இன்னைக்கு போராடுறவன ரவுடின்றான், போராடுறவனை இன்னைக்கு தீவிரவாதின்னு சொல்றான், போராட்டம் பண்றவன்லாம் இன்னைக்கு நாட்டுக்கு விரோதி அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், நாம வெறும் ஓட்டு போட்டு ஒருத்தரை எலெக்ட் பண்ணிட்டு அவங்க ஏசி கார்ல உக்காண்டாக்கா அவங்கள பார்த்து நாம சலாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னைக்கு இளைஞர்கள், நூறுக்கணக்கான இளைஞர்கள் இறங்கி இந்த ஊர்ல ஒரு நாள், ஒரு நிமிஷம், ஒரு அவர் நீ ரோட்ல நின்னு பார், யார ஓட்டு போட்டு எலெக்ட் பண்ணியோ காரை விட்டு இறங்கி வந்து உன் கூட உக்காந்து பேச வேண்டிய ஒரு நிலைமை வரும். இது மாறாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் கேஜிஎஃப்ல இன்னைக்கு நூத்துக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழியை இன்னைக்கு காமிக்கிறான். கேள்வி கேட்கிறவனெல்லாம் இன்னைக்கு ரவுடி கேடின்னு சொல்ற ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்குது. ஆனா ஒரு இயக்கத்தின் கீழே இது இந்த கொடிக்குது, இது ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷன். இந்த கொடி வெறும் கேஜிஎஃப்ல இல்ல, இந்த கொடி உலகம் புல்லாக்குது, டெல்லி வரைக்கும் இருக்குது. எங்க அமைப்புல இருக்கிறவன ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி அவன் மேல கைய வச்சா இத பத்தி பேசுறதுக்கு டெல்லியில யூத் பிரசிடென்ட் இருக்கிறான். நாடு புல்லா இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு ஒன்றுபட்டு வருவான். இந்த கொடியின் கீழே நின்று இறங்கி நீ வேலை செஞ்சேன்னு சொன்னா, இந்த கொடியின் கீழே நின்று நீ போராட்டம் பண்ணன்னு சொன்னா, உன்னை வந்து ரவுடி கேடி இவன் என் நாட்டுக்கு விரோதமானவன், ஊருக்கு விரோதமானவன் அப்படின்ற அடையாளப்படுத்த முடியாது. அதுக்காக சமூகத்துக்கும் சட்டத்திற்கும் விரோதமாக நாம நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைகளை சட்ட ரீதியாகவோ நியாயமான முறையிலையோ இன்னைக்கு இறங்கி போராட்டம் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால இளைஞர்கள் மத்தியத்துல ஒரு விழிப்புணர்வு வரணும், இளைஞர்கள் மத்தியத்துல ஒரு போராட்ட உணர்வு வரணும். மத்தவனுக்காகவே நம்ம வெறும் டிஜிட்டல் பேனர் போட்டு அவன் முன்னாடி சுத்துறது மட்டும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலை மாறணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை மாறணும்னு சொன்னா நீங்கெல்லாம் ஒன்றுபட்டு ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷன் கீழே வந்து செயல்பட்டா இந்த நாங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக இருப்போம் என்பதை சொல்லி, பகத்சிங் அவர்களுடைய நாமம் வாழ்க, பகத்சிங்குடைய கோட்பாடுகள் வாழ்க, பகத்சிங் எந்த கனவு கண்டாரோ அதற்காக நாம் ஒன்றுபட்டு நின்று போராட வேண்டிய நிலை இருக்கிறது. கேஜிஎஃப்ல ஹாஸ்பிட்டல் இல்ல, கேஜிஎஃப்ல சரியான ரோடு இல்ல, கேஜிஎஃப்ல சரியான தண்ணீர் வசதி இல்ல, கேஜிஎஃப்ல இன்னைக்கு மருத்துவ பாதுகாப்பு இல்ல, கேஜிஎஃப்ல வேலை வெட்டி இல்ல, கேஜிஎஃப் பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்ல. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்குது. ஆனா ஒன்றுபட்டு இளைஞர்கள் நின்னால் இது எல்லாமே கிடைக்கும் என்பதை சொல்லி, எதிர்காலத்துல நாங்க பல்வேறு பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வச்சுன்னு இருக்கிறோம். அந்த விதத்துல இன்னைக்கு அக்டோபர், இந்த மாசம் அக்டோபர் நாங்க ஊர் ஊரா லைன் லைனா இன்னைக்கு வரோம். யூத் ஃபெடரேஷன்ல எங்க கிட்ட நீங்க மெம்பர் ஆகுங்க. நீங்க எங்களுக்கு வந்து எதுவுமே பணம் கொடுக்க தேவையில்லை, நீங்க வேற எதுவும் கொடுக்க தேவையில்லை. இந்த ஊர் பிரச்சனைக்காக வரணும். அந்த ஒரு கான்ஃபரன்ஸை கூட நாங்க அக்டோபர் 12ஆம் தேதி 20ஆம் தேதி கேஜிஎஃப் தாலுக் கான்ஃபரன்ஸ் நடத்துறோம். டிசம்பர் 15ஆம் தேதி தங்க வயலே உழுங்குற மாதிரி கேஜிஎஃப்ல இருக்கிற எல்லா இளைஞர்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி இளைஞர் மாநாடு தங்க வயல்ல நடக்குது. அதுக்கு ஆல் இந்தியா பிரசிடென்ட் செக்ரட்டரியே கேஜிஎஃப்க்கு நாங்க கூட்டின்னு வரோம். இன்னைக்கு நம்மளுடைய அந்த லோகோவை இன்னைக்கு தோழர் அவர்கள் வெளியிட்டு இந்த நிகழ்ச்சி.
தொடர்ந்து பேசிய கோலார் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆர் ஜோதிபாஸ் அவர்கள் கூறும்போது, வரும் அக்டோபர் 20ஆம் தேதி அன்று அகில இந்திய இளைஞர் பெருமன்றம் தங்கவயல் தாலுகா சார்பில் இளைஞர்களின் எழுச்சி மாநாடு கோரமண்டல் டேங்க் வட்டத்தில் நடைபெறும் என கூறினார். அதோடு மாநாட்டில் லோகோ வடிவத்தினையும் வெளியிட்டார்.
அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய கேஜிஎஃப் தாலுகா மாநாடு அக்டோபர் 20ஆம் தேதி டேங்க் பிளாக் வட்டாரத்தில் நடக்குது. அதனுடைய லோகோவை நம்மளுடைய தோழர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தோழர் முரளி அவர்களும், பங்கார்பேட் தாலுகா கமிட்டியினுடைய செயலாளர் தோழர் விக்ரம் இவர்களெல்லாம் சேர்ந்து தோழர் எல்லாம் வெளியிடுவாங்க.
இதுல ஒரு லோகோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு எல்லா வண்டியிலையும் ஒரு ஃபிகரை நீங்க போட்டுனுக்கிறீங்க, சேகுவாரா. இவர் வந்து பகத்சிங். இளைஞர்களுடைய ஐகான் யாருன்னு சொன்னா, நான் இங்க ஒரு சினிமா நடிகரை போடல, யாரோ ஒரு அரசியல் தலைவரை நான் இன்னைக்கு போடல. இந்த சேகுவாரா உலகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கியூபாவில் புரட்சி பண்ணி உலகம் பூராவும் இளைஞர்களுக்கு பாதுகாப்பா திகழ்ந்த மாவீரன் சேகுவாரா. இந்த சேகுவாரா போராட்டம் பண்ணதுக்காக அன்னைக்கு அமெரிக்க அரசு இந்த சேகுவாராவை கைது செய்து துண்டு துண்டா வெட்டி அவருக்கு தண்டனையை கொடுத்தான். அந்த சேகுவாரா தான் இன்னைக்கு உலகத்தினுடைய இளைஞர்களுடைய ஐக்கானா இன்னைக்கு நாம சொல்றோம். அதே மாதிரி இந்தியாவினுடைய இளைஞர்களுக்காக தாம் உயிரையே தூக்குல தொங்கி இந்த நாட்டுல இளைஞர்கள் வீறு கொண்டு நிக்கணும்னு சொல்லி பண்ண பகத்சிங் தான் இன்னைக்கு இந்த லோகோ. இது நம்ம ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷனுடைய லோகோ. இது தாலுகா கான்ஃபரன்ஸ் அக்டோபர் மாசம் 20ஆம் தேதி நடைபெறுகின்றது. தங்கவயல் பூரா எல்லா பகுதியில வந்து இளைஞர்களை நாங்க உறுப்பினராக சேர்த்து இந்த மாநாடை நடத்துவோம் சொல்லி இந்த லோகோவை இந்த இடத்துல நாங்க வெளியிடுறோம். ஸ்லோகன் போடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் பகத்சிங் வீர வணக்கம்.
மாவீரன்.
இந்த விழாவில் ஜே விக்ரம், ஸ்ரீகுமார், ரஞ்சித், சிவகுமார், ராஜன், பிரவீன், கவிராஜ், மாதேஷ், பிரதாப் மற்றும் இளைஞர் பெருமன்ற உறுப்பினர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த தருணத்தில் மாவீரன் பகத்சிங் குறித்து கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய ஒரு சிறப்பு ஓரங்க நாடகம் உங்கள் பார்வைக்கு.
பயங்கரவாதி பகத்சிங்கினாலும் அவரது நண்பர்களாலும் நடத்தப்பட்டிருக்கிறது.
அனைத்துமே தண்டனைக்குரிய குற்றங்கள். இதை பற்றி பகத்சிங்கும் மற்றவர்களும் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கிறதா? நீதிபதி அவர்களே, எங்களை போன்ற இளைஞர்கள் புரட்சி போர்க்கோலம் போன காரணம் யார்? அதை முதலில் அறிந்து கொண்டீர்களா?
இந்த மண்ணை அடிமை கொண்டதும் அல்லாமல் இந்த மண்ணிலேயே ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் சுட்டேன் சுட்டேன் தோட்டாக்கள் திருவரையில் சுட்டேன் என்றானே வெள்ளை வெறியன் ஜெனரல் டயர், அவனுக்கு உங்கள் அரசு விருது வழங்கியது. ஆனால் யாரையும் கொல்லாத குண்டுகளை பாராளுமன்றத்தில் வீசிய எங்களுக்கு பயங்கரவாதிகள் என்ற பட்டம் சூட்டி கூண்டிலே நிறுத்துகிறது.
பாராளுமன்றத்து வெடிகுண்டு விவகாரம் இருக்கட்டும், அதில் யாரும் சாகவில்லை, உண்மைதான். போலீஸ் அதிகாரி சாண்டஸை கொல்ல சதி செய்ததும் அதை நிறைவேற்றியதும் நீங்கள் தான் என்று உங்களோடு இருந்த ஜெயகோபால் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அதாவது உங்கள் நண்பர் ஜெயகோபால்.
அப்படி சொல்லாதீர்கள், அப்ரூவர் ஜெயகோபால் என்று சொல்லுங்கள். அதுதான் அவருக்கு அழகான அடைமொழி.
மிஸ்டர் ஜெயகோபால், சாண்டஸ் கொலை பற்றி விவரங்களை கூறுங்கள். பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் கொலைக்கான சதியை நடத்திய போது நானும் கூட இருந்தேன். சதியில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார்? பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், ஆசாத்.
என்ன காரியத்தை தான் துரோகிக்கு பரிசு கொடுத்தேன். துரோகிகளை பார்த்து பூ பூ என இயங்குகிறதே நாடு, அது போதாதா? உன் காலடி படுகின்ற பாக்கியம் கூட இந்த கயவனுக்கு இருக்கக்கூடாது கிஷோர்.
நீதிபதி அவர்களே, நீதிமன்றத்திலே செருப்பு
இல்லை, அந்த அப்ரூவர் மீது அவ்வளவு வெறுப்பு.
எப்படி இருந்தாலும் இதை நான் அனுமதிக்க முடியாது. நாளைக்கு கோர்ட்டுக்கு வரும்போது இவர்கள் அனைவருக்கும் விலங்கு மாற்றி அழைத்து வாருங்கள்.
நாட்டுக்கே விலங்கு பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த விலங்குகள் பூட்டும் விலங்குகளால் வீரர்கள் வெலவலத்து போய்விட மாட்டார்கள். இன்னென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என ஆணையிட்ட ஜாரரசன் இமயமலை வீழ்ந்தது போல் வீழ்ந்திட்டானே. அந்த வீழ்ச்சிக்கு வித்திட்ட மாவீரன் லெனினின் வைர நெஞ்சுக்கு வாழ்த்து பாடுகிறவர்கள் நாங்கள், உண்மையான புரட்சிக்காரர்கள் நாங்கள்.
போலீஸ் அதிகாரி சாண்டஸை கொலை செய்ததுதான் புரட்சியா?
சைமன் கமிஷனை கண்டித்து ஊர்வலம் நடத்திய லாலா லஜபதிராயை தடியால் அடித்துக் கொன்றார்களே அதிகாரிகள். அந்த அதிகார வர்க்கத்திற்கு, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு பாடம் கற்பிக்க இந்த பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவும் முன்வந்தது எப்படி குற்றமாகும்? எப்படி குற்றமாகும்? புரட்சி! புரட்சி!
இனி இவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வர தேவையில்லை. தானாக விசாரணை நடந்து தானாகவே தீர்ப்பு வழங்கப்படும்.
நீதிமன்றத்தில் பகத்சிங், இவ்வளவு மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவோ?
அஜய் கோஷ், உங்களை விடுதலை செய்து விட்டார்கள்.
என்ன?
ஆமா, இதில் ஒரு துக்ககரமான செய்தி. கிஷோர்லாலுக்கு ஆயுள் தண்டனை, அந்தமான் வாசம்.
பரவாயில்லை பகத்சிங், உனக்கும் சுகதேவுக்கும் ராஜகுருவுக்கும் எவ்வளவு நாள் தண்டனை?
தண்டனையே இல்லை, எங்களுக்கு விடுதலை. இந்த உலகத்திலிருந்தே விடுதலை. நாங்கள் மனமாற வரவேற்கும் மரண தண்டனை. நாங்கள் மூவரும் சாகப் போவதில்லை. இனிமேல் தான் எல்லோருடைய இதயங்களிலும் வாழப்போகிறோம்.
உங்கள் மரண தண்டனை நிறைவேறுவதற்கு முன் உங்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காக மதகுரு ஒருவர் வந்திருக்கிறார்.
வர வேண்டாம் அவர். நான் ஒரு நாத்திகன், மதவாதி அல்ல என்பதால் தான் சீக்கிய முறைப்படி இருக்க வேண்டிய தாடியை கூட எடுத்து விட்டேன். முன்கூட்டிய முடிவை தெரிந்து கொண்டு நாங்கள் கவர்னர் ஜெனரலுக்கு எழுதிய கடிதம் இது. முடிந்தால் இதை அவரிடம் அனுப்பி விடுங்கள்.
என்ன எழுதியிருக்கிறார் கவர்னர் ஜெனரலுக்கு?
சொல்லுகிறேன். உங்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி நாங்கள் விடுதலை போரிலே பங்கு கொண்ட வீரர்கள். எனவே எங்களை போர்க்கைதிகளாக நடத்துங்கள். எங்களை தூக்கு மேடைக்கு அனுப்புவதற்கு பதிலாக உங்களுடைய ராணுவத்தை கொண்டு எங்களை சுட்டு தள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல கிஷோர், தலை சிறந்த தேச தியாகியான என் தந்தையே கூட புத்திர பாசத்தால் தாக்குண்டு எனக்காக நீதிபதியிடம் கருணை மனு போட்டாராம். அவரையும் கண்டித்து கடிதம் எழுதியிருக்கிறேன்.
அதில்
அப்பா, நீங்கள் என்னை கலந்து பேசாமலும் எனக்கு அறிவிக்காமலும் என் முதுகில் குத்துவதைப் போல கருணை மனு போட்டதாக கேள்வியுற்று அதிர்ச்சி அடைந்தேன். என் உயிரை நீங்கள் மதிக்கிற அளவுக்கு நான் மதிக்கவில்லை. கொள்கையை விற்றுவிட்டு உயிரை மீட்டுக் கொள்ள நான் விரும்பவில்லை என்று எழுதியிருக்கிறேன். நான் வாழ்ந்து என்ன பயன்? நம்முடைய லட்சியங்கள் வாழட்டும், நம்முடைய விடுதலை புரட்சி வெல்லட்டும். புரட்சி வாழ்க!